என் பிரியமானவர்களுக்கு இன்றைய பதிவு. ரெண்டு நாள் லீவு, பசங்க எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க ஒரே இடம். பையனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சு. டே மொட்டை அடிச்சுக்கூடான்னு சும்மா தான் சொன்னேன். ஓகே அடிச்சுக்கிறேன் அப்படின்னா, எங்கடா அடிக்க போகிறேன்னா பார்பர் ஷாப்பில். நான் எதுக்குடா சலூனில் போய் அடிச்சுக்கிட்டு, கோயிலுக்கும் கொடுத்த மாதிரி இருக்கும், கோயிலுக்கும் போன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நேராக பக்கத்தில் இருக்க வடபழனி கோயிலுக்கு போனோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்ட்டு மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லபடியாக மொட்டை அடித்து முடித்தோன்னே நம்ம ஆள் எப்படி இருக்காருன்னு நீங்களும் பாருங்கள். கண்ணு தர லைட்டா கண்ணு தரடா. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோவும் திரும்பி உட்காரும்போது மறுபடியும் ஃபோட்டோவும் எடுத்தாங்க. எதுக்குங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அங்கே மிஷின் ஒர்க் ஆகலை, ஸோ டிக்கெட் கவுண்டரில் வந்து கணக்கு காட்டணும், அதனால தான் ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் மொட்டை அடிக்கிற பையனும் வந்து நல்லா பேசி பையனும் சிரிக்க வச்சுட்டே இருந்தார். ஸோ இப்போது நம்மளோட ஆளோட entry. This is our motor boy. கணவரை குளிக்க வச்சுட்டு நேராக கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு பசங்க அடுத்து எங்கே போகலான்னு யோசித்தோம். பக்கத்து பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அங்கேயே ஒரு கேப் பிடிச்சிட்டு நேராக வந்து முட்டுக்காடு தான். செம்ம என்ஜாய்மெண்ட். பசங்களுக்கு நாள் ரொம்ப நல்லா போச்சு. இந்த வாட்டி ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. நாங்கள் நாலு பேர் மட்டும், நான், என் பையன், என் பொண்ணு, எங்கள் மாமியார். என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போயிட்டார். ஸோ இந்த நாள் ஃபுல்லாக நாங்கள் நாலு பேர் மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும். ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா?
பாருங்க.
நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. ஓ, ஓ, உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி, உன் கண்கள் ஓரம் நீர் துளி, உன் மார்பில் சாய்ந்து சாகத் தோணுதே.
நான் எடுக்கிறேன்மா. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு கேப் பிடிச்சி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம்.